அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த 3 ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகம் வரப்போகுது. வர அட்சய திருதியை நாள் முதல் இந்த 3 ராசிக்காரங்க இனி வரும் நாட்களை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த யோகத்தின் பரிபூர்ணமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது எந்த ராசின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். வேல், முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலின் 21 சூட்சம வழிபாட்டு முறைகளையும் 5 மகா ரகசிய மந்திரங்களையும் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து 11 நாளில் 21 பயிற்சிகளாக வழங்க உள்ளேன். வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இது ஒரு ஆடியோ மெசேஜ் மூலமாக நடத்தப்படும் வகுப்பு. நீங்க ஓய்வா இருக்கும் போது இந்த ஆடியோக்களை கேட்டு இந்த சூட்சமங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வகுப்பில் சேர விவரங்கள் பெற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரங்கள் வழங்குவார்கள். 100 ஆண்டுகளுக்கு பிறகு நான் சொல்ற இந்த அற்புதமான யோகம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. கஜ கேசரி யோகம் அட்சய திருதிய நாள்ல உருவாகுது. அதனால இந்த ராசிக்காரங்களுக்கு திடீர் பொருளாதார முன்னேற்றம், திடீர் பணவரவு, நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அத்தனையும் தேடி வரும். இந்த இடத்துல ஒரு கருத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். ராசியா இருக்கு, நல்லா இருக்கு, யோகம் இருக்கு அப்படின்னு நீங்க அமைதியா இருந்துட்டா எதுவும் நடக்காது. யோகமா இருந்தாலும், நல்ல காலமா இருந்தாலும், இறையருளா இருந்தாலும், குருவருளா இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி தேடி தருமே ஒழிய, புதிய புதிய வாய்ப்புகளை உங்களை தேடி வர வைக்குமே ஒழிய வேற எதுவும் பண்ணாது. அப்படி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கணும். நீங்க தான் பயன்படுத்திக்கணும். உங்க கையில தான் அது இருக்கு. சரிங்களா? நான் சொல்ற 3 ராசிக்காரங்க, ரிஷப ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி. இந்த 3 ராசிக்காரங்களும் வர அட்சய திருதியின் நாள்ல உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்குது. சரிங்களா? எனவே இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு வரக்கூடிய புதிய புதிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க அளப்பரிய முன்னேற்றத்தை அடையலாம். சந்திர பகவானும் குரு பகவானின் சேர்க்கையால் உங்களுக்கு வரக்கூடிய இந்த கஜகேசரி ராஜயோகம் நல்ல அதிர்ஷ்டத்தையும் பல அற்புதமான புதிய வாய்ப்புகளை உருவாக்க போகுது. பண விரயங்களை குறைக்க போகுது. எனவே துடிப்புடன் செயல்பட்டு ரிஷபம், தனுசு, கும்பம் ஆகிய 3 ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனி உங்கள் காட்டில் மழைதான், உங்களை யாராலும் வெல்ல முடியாது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்துங்க. சோம்பேறித்தனத்தை விட்டொழித்து முழு கவனத்தை உழைப்பின் மீது செலுத்தி தேவையற்ற நட்புகளை விட்டொழிந்து வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். நிச்சயமாக நீங்கள் மற்றவர் பாராட்டும்படி, போற்றும்படி, பொறாமைப்படும்படி வாழ்வீர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான தகவலை தொடர்ந்து பதிவு செய்யும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
30/4/2025 அட்சய திருதியை அன்று நமது ஞானபீடத்தில் ஸ்ரீ சொர்ண லட்சுமி ஆகர்ஷண மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயங்கள் மற்றும் 1 கிராம் 2 கிராம் தங்க நாணயங்கள் பூஜையில் வைத்து உயிரூட்ட போறோம். இந்த நாணயங்கள் உங்க வீட்டு பீரோவில் இருந்தால், பணப்பெட்டியில் இருந்தால் உங்களுக்கு சொர்ண வசியம் ஏற்படும். இந்த நாணயம் பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.